அன்புக்குரிய நமது தேவகுரு ஜோதிட பாடசாலை மாணவர்களுக்கும் நமது தேவகுரு ஜோதிடம் யூடியூப் சேனல் வழியாக ஜோதிட பாடங்கள் அனைத்தையும் சிறப்பாக படித்துக் கொண்டிருக்கக்கூடிய அத்துணை அன்பர்களுக்கும் நேயர்களுக்கும் எனது முதற்கண் வணக்கம். இந்த காணொலியில சிம்ம லக்கணம் உதாரண ஜாதகம் பார்க்க போகிறோம். ஏற்கனவே சிம்ம லக்கணம் ஒன்றாவது பாடத்தில் சிம்ம லக்கணத்தின் யோகாதிபதிகள் யார், பாதகாதிபதி யார், மாரகாதிபதி யார், லக்கண அசுபர்கள் என்று சொல்லப்படக்கூடிய 3, 6, 8, 12 அதிபதிகள் யார் யார் பார்த்தோம். இரண்டாவது வீடியோவில் அந்த யோகாதிபதியோ பாதகாதிபதியோ மாரகாதிபதியோ லக்கண அசுபரோ எப்படி இருந்தால் நன்மையை செய்யும், எப்படி இருந்தால் நன்மையை செய்யாது அப்படிங்கிற விஷயத்தையும் பார்த்தோம். இப்போ உதாரண ஜாதகத்தோடு அந்த விதியை வச்சுட்டு நம்ம பார்க்க போகிறோம். தான் இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு தெளிவாக புரியும். அதுக்காக தான் உதாரண ஜாதகம் எடுத்திருக்கிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆல் பட்டன் அழுத்திக்கோங்க. நம்ம போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோ உங்களை வந்தடைவதற்கு அது ஏதுவாக இருக்கும். லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சேர்ந்து படிங்க. வேதங்களில் கண்களாக இருக்கக்கூடிய ஜோதிடத்தை படிப்பதில் பெருமிதம் கொள்வோம். ரைட். இப்போது நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, ஜாதகம் பார்ப்பீங்களா சார், ஜாதகத்தை அனுப்புனா? தாராளம். உங்களுடைய ஜாதகத்தை நம்மிடம் அனுப்பும் பொழுது ஜாதகத்தை தெள்ள தெளிவாக ஆய்வு செய்து உங்களுக்கு பலன் சொல்லப்படும். அதற்கு கட்டணம் உண்டு. ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள், சொல்கிறேன், ஜாதகத்தை அனுப்புங்க. ஜாதக பலனை தெரிந்து கொண்டு நம்மளுடைய கிரகங்கள், நமக்கு யோகாதிபதிகளாக இருக்கக்கூடிய கிரகங்கள் எந்த அளவுக்கு நன்மை செய்யக்கூடிய நிலையில் இருக்கிறது, அதை இன்னும் நன்மை செய்ய வைப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்கிற ஆலோசனை இங்கே கேட்கிற பட்சத்தில் நிச்சயமாக தாராளம் நாம் சொல்லலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். லக்கணம் சிம்ம லக்கணம். இப்போ பாருங்க, முதல்ல கிரகபாசாரம் எழுதிக்கோங்க. கிரகபாசாரம் எழுதி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தெள்ள தெளிவாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். லக்கணம் பூர நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் இருக்கிறது. சூரியன் விசாக நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் இருக்கிறது. சந்திரன் புனர்பூச நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் இருக்கிறது. செவ்வாய் ரேவதி நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் இருக்கிறது. புதன் அஸ்த நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் இருக்கிறது. குரு பூராட நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் இருக்கிறது. சுக்கிரன் அஸ்த நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் இருக்கிறது. சனி உத்திராட்டாதி நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் இருக்கிறது. ராகு அஸ்த நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் இருக்கிறது.
கேது ரேவதி நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் இருக்கிறது. இதை முதல்ல நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. இல்லை ராசி நவாம்சம் இருந்தால் நாங்கள் பார்த்து சொல்லிடுவோம் சார்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லைன்னா எழுதி வச்சுக்கோங்க. ஏன் ஒரு கிரகம் சாரத்தின் அடிப்படையில் தான் வேலை செய்யும். எந்த கிரகத்தோட சாரத்தில் அது நட்சத்திர சாரத்தில் இருக்கிறதோ அந்த கிரகம்தான் நல்லது செய்ய வைக்கிறதுனா நல்லது செய்ய வைக்கிறது, கெடுதல் செய்ய வைக்கிறதுனா கெடுதல் செய்ய வைக்கிறது. அதனால சாரம் என்பது முக்கியம், நட்சத்திர சாரம் அப்படிங்கிறது. சரியா? இப்போ வாங்க போலாம். சிம்ம லக்கணம், 1ஆம் அதிபதி சூரியன் யோகாதிபதி, 5ஆம் அதிபதியும் 8ஆம் அதிபதியுமாக வரக்கூடிய குரு யோகாதிபதி. சிம்ம லக்கணத்துக்கு 9ஆம் அதிபதியாக செவ்வாய் வந்தாலும் அவர் பாதகாதிபதி என்பதனால் யோகாதிபதி கிடையாது. ஆக சிம்ம லக்கணத்துக்கு சூரியனும் குருவும் தான் யோகாதிபதி. இந்த ரெண்டு பேரும் நல்லா இருந்தால் இந்த ஜாதகர் அவ்வளவு சிறப்பான நல்ல பலனை பெறுவார்கள். வாங்க பார்க்கலாம். சூரியன் லக்கணத்திற்கு 3ஆம் இடத்தில் நீச்சம் பெற்று அமர்ந்திருக்கிறது துலாத்தில். ஒரு லக்னாதிபதி நீச்சம் பெறக்கூடாது. அப்படி நீச்சம் பெற்றால் அந்த கிரகம் அந்த பாவகத்தன்மையை வளர விடாது. பாவகத்தன்மையை சிறப்பாக கொடுக்கிறதற்கு முடியாமல் போய்விடும். சரி, உண்மையிலேயே கெட்டு போச்சா அப்படின்னா ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி நவாம்சத்திலையும் பார்க்கணும். ஒரு கிரக பலமே நவாம்சத்தில் தான் பார்க்கணும். அதோட என்ன நட்சத்திர சாரத்தில் இருக்குங்கிறதையும் பார்க்கணும். பாருங்க, 3ஆம் இடத்தில் மறைந்த சூரியன் விசாகம் 1ஆம் பாதத்தில் அமைந்து நவாம்ச சக்கரத்தில் மேசத்தில் உச்சம் பெறுகிறார். எவ்வளவு சிறப்பு பாருங்க. ராசியில் நீச்சம் பெற்ற சூரியன் நவாம்சத்தில் உச்சமாயிட்டார். இப்ப கிரக பலம் நவாம்சத்துல தான் பார்க்கணும். இது என்ன சார் பலனை செய்யும் அப்படின்னா, திருமணம் முடிக்கிற வரைக்கும் சிரமத்தை கொடுக்கும். நவாம்சம் அம்சம் என்பது திருமணத்திற்கு பிறகான வாழ்க்கையை சொல்லுவது. அப்போ திருமணத்திற்கு பிறகான வாழ்க்கை இவர்களுக்கு மிக சிறப்பாக அமைந்துவிடும் என்பதுதான் இந்த ஜாதகத்தினுடைய தனித்துவம். சாரம் பாருங்க, விசாகம் 1ஆம் பாதம், விசாகம் குருவோட நட்சத்திரம். இந்த சிம்ம லக்கணத்துக்கு பஞ்சம கோணஸ்தான அதிபதியாக வரக்கூடிய குரு யோகாதிபதி, பூர்வீக புண்ணியஸ்தானாதிபதி, ஏற்கனவே ஆட்சி பெற்றிருக்கிறார் தனுசுவில் குரு. அப்படி ஆட்சி பெற்ற குரு ராசியில் நீச்சம் பெற்ற குருவுக்கு விசாகம் 1ஆம் பாதம் கொடுத்து சூரியன் இந்த குருவோட சாரத்தில் இருக்கிறதுனால நவாம்சத்துல போய் சூரியன் உச்சமாயிட்டார். எவ்வளவு சிறப்பு பாருங்க. இதைத்தான் நான் சொல்லுவேன். நவாம்சத்தில் கிரக பலமாக இருந்து, நவாம்சத்தில் இருப்பது மட்டுமல்ல, அந்த கிரகம் சாராதிபதியும் நமக்கு யோகாதிபதியாக லக்கண சுப கிரகமாக வந்துவிட்டால் அந்த ஜாதகர் மிக சிறப்பாகவே இருப்பார். இங்கு நீச்சம் பெற்ற சூரியனாக இருந்தாலும் சரி, இவர் திருமணத்திற்கு முன் வரை சிரமத்தை அனுபவிப்பார். திருமணத்திற்கு பிறகு இவருடைய வாழ்க்கை அவ்வளவு சிறப்பாக இருக்கும் என்பது ஆணித்தரமான உண்மை. ஆமா. அடுத்து ஐந்தாம் பாவக அதிபதி. ஐந்தாம் பாவக அதிபதியான குரு ராசி சக்கரத்தில் ஐந்தாம் இடத்திலேயே ஆட்சி பெற்று அமைவது என்பது ஒரு சிறப்பு. இல்ல சார், குரு ஐந்தில் அமர்ந்தால் காரகோபாவ நாஸ்தி என்கிற ஒரு நிலை வருமே, அது இந்த ஜாதகத்துக்கு அப்படி வருமா அப்படின்னா, குரு காரகோபாவ நாஸ்தி ஐந்தாம் இடத்தில் இருந்தால் சொல்லுவோம். ஆனா ஆட்சி பெற்ற குருவாக இருப்பதனால் ஒரு தனித்துவம் ஏற்படும் என்றாலும் இது காரகபவனாசி தான், இல்லைன்னு சொல்லவல்ல. ஆட்சி பலம் பெற்றதற்கு ஒரு பலம் உண்டு இல்லையா, அந்த பலத்தை கொடுக்கவே செய்வார். ஆகையினால இவங்களுக்கு வரன் பார்க்கக்கூடிய யாரை பார்க்கிறோமோ அவங்க ஜாதகம் ஐந்தாம் பாகமும் குருவும் நல்லா இருக்கான்னு பார்க்கணும். ஒரு ஜாதகத்துல புத்திர தோஷம் உள்ள ஜாதகமா இருக்கிற பட்சத்தில் இன்னொருத்தருடைய ஜாதகம் புத்திர தோஷம் இல்லாத புத்திர விருத்தி இருக்கக்கூடிய ஜாதகமாக சேர்த்தால் இது பேலன்ஸ் பண்ணிக்கணும். சரிங்களா? அப்ப இந்த குரு காரகபவனாசி தான், ஆனால் ஆட்சி பெற்றிருக்கிறார் என்பதற்காக நிச்சயமாக புத்திர விருத்தியை கொடுக்கவே செய்யும். சரி, ஆட்சி பெற்றது சிறப்பு. இந்த குரு வாங்கியிருக்கக்கூடிய சாரம் இந்த லக்கணத்துக்கு 3க்கும் 10க்கும் உடைய சுக்கிரன் சாரத்தை வாங்கி நவாம்ச சக்கரத்துல துலாத்துல போய் உட்கார்றார். பாத்தீங்களா? குரு ஐந்தில் ஆட்சி பெறுகிறார் ராசி சக்கரத்துல, நவாம்சத்துல பகை வீட்டில் இருக்கிறார், பகை கிரகத்தினுடைய சாரத்திலும் இருக்கிறார், லக்கண அசுபருடைய சாரத்திலும் இருக்கிறார். 3க்கும் 10க்கும் அதிபதி. கமான்ஸ்ல கேட்டிருந்தாங்க, சார் சுக்கிரன் 10ஆம் இடத்து அதிபதியா வர்றதுனால ஒரு சுபக்கிரகம் வராதாங்க? வராது. கேந்திராதிபத்தியம் பெற்று வரக்கூடிய இயற்கை சுபக்கிரகம் லக்கண அசுபராக மாறிவிடுவார். ஆல்ரெடி 3ஆம் இடத்து அதிபதியாக வர்றார். அதனால கண்டிப்பாக சுக்கிரன் இங்க லக்கண அசுபர் தான். சரியா? அப்ப குரு தன்னுடைய காரகத்துவத்தில் கொஞ்சம் மைனஸ் பண்ணும். ஆல்ரெடி காரகபவனாஸ்தி அப்படிங்கிற விஷயமும் இங்க இருக்கிறதுனால கொஞ்சம் மைனஸ் பண்ணும். இந்த குருவை என்ன செய்யலாம்? தட்சிணாமூர்த்திக்கு அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க. நான் நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய குருவுக்குன்னு சொல்லுவேன். நவக்கிரகம் சுற்றி வரும் இல்லையா, அந்த நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய குருவுக்கு பரிகாரம் பண்ணிக்கலாம். பரிகார விஷயத்தை அடுத்த வீடியோல பார்க்கலாம். சரி, அடுத்து இந்த ஜாதகத்துல எட்டாம் இடத்தில் செவ்வாய், சனி, கேது மூன்று பேரும் அமர்ந்திருக்கிறார்கள். எட்டில் செவ்வாய் அமர்வது என்பது செவ்வாய் தோஷத்தை மிக வலுவாக கொடுக்கும். இந்த ஜாதகம் ஒரு பெண்ணோட ஜாதகம். நவாம்ச சக்கரத்தில் பாருங்க, கன்னியில் இருக்கிற லக்கணம் பெண் ராசியில, அதனால இது பெண்ணோட ஜாதகம். ஒரு பெண்ணோட ஜாதகத்தில் எட்டாம் இடம் சுத்தமாக இருக்கணும். ஆணோட ஜாதகம் ஏழாம் இடம் சுத்தமாக இருக்கணும். பெண்ணோட ஜாதகம் எட்டாம் இடத்துல எந்த கிரகமும் இல்லாமல் சுத்தமா இருக்கக்கூடியதுதான் அது சுத்தமாக இருக்குங்கிறது. அப்புறம் சுத்தம்னா என்னன்னு தெரியாம இருக்காதீங்க. அந்த கட்டத்துல எந்த கிரகமும் இல்லைன்னா அது சுத்தமா இருக்குன்னு அர்த்தம். இப்ப பாருங்க, இந்த இடத்துல செவ்வாய், சனி, கேது மூன்று கிரகம் இருக்கிறது. இந்த மூன்று கிரகமும் செவ்வாய் எட்டாம் இடத்தில் அமர்வது கடுமையான தோஷத்தை கொடுக்கும். சனி 6க்கும் 7க்கும் உடையவர், உணரோக சத்துருஸ்தானாதிபதியாகவும் மாரகஸ்தானாதிபதியாகவும் வரக்கூடியவர். அப்படிப்பட்ட ஏழுக்குடைய சனியும் செவ்வாயோடு சேரும் பொழுது அவ்வளவு சிறப்பாக இருக்காது. செவ்வாய் சனி சேர்க்கை அவ்வளவு சிறப்பில்லை. சரி, செவ்வாய் சனி சேர்க்கை சிறப்பில்லை சார். இந்த செவ்வாய் புதனுடைய சாரத்துல, இந்த லக்கணத்துக்கு 2க்கும் 11க்கும் அதிபதியாக வரக்கூடிய புதனுடைய சாரத்துல வாங்கி நவாம்ச சக்கரத்துல உச்சம் பெற்று உட்கார்ந்திருக்கிறாரே, இது என்ன சார் பலன் அப்படின்னா, 4க்கும் 9க்கும் அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் 9ஆம் பாவகத்தை வேணா சிறப்படைய வைக்கும். இந்த குழந்தையினால தந்தைக்கு வேணா ஏற்றத்தை கொடுக்கும் அந்த நவாம்சத்துல உச்சம் பெற்றதுனால. ஆனா இந்த செவ்வாய் லக்கணத்துக்கு 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால திருமண வாழ்க்கை ஒன்று தாமதமான திருமணமாக இருக்கும், அல்லது திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாக இருக்கும். சரிங்களா? ரைட். அடுத்து சனி உத்தராட்டாதி நட்சத்திரம் 2ஆம் பாதம் வாங்கி நவாம்ச சக்கரத்தில் கன்னியில் இருக்கிறார். உத்தராட்டாதி வாங்கலாம். சுயசாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிரகம் அதனுடைய காரகத்துவத்தை சிறப்படைய வைக்கும். ஆயுள் தீர்க்கமாக சொல்லலாம். 8இல் அமர்ந்து அந்த பெண்ணுக்கு மாங்கல்ய தோஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. செவ்வாய் சனி கேது என்பது மாங்கல்ய தோஷத்தை கொடுக்கும். அடுத்து கேது. இந்த கேது வாங்கியிருக்கக்கூடியது ரேவதி நட்சத்திரம் 2ஆம் பாதம். கேது புதன் நட்பு கிரகம் தான். நட்பு கிரகத்தினுடைய சாரத்துல இருக்கலாம், தவறு இல்லை. ஆனா சனி கேது இணைவு, செவ்வாய் கேது இணைவு அப்படின்னு பிரிச்சு பார்க்கும் பொழுது செவ்வாய் கேது ஆன்மீக சிந்தனையை கொடுக்கும். ஆனா ஆன்மீக சிந்தனையை கொடுத்து அந்த இறை வழிபாட்டு தன்மை அப்படின்னு இருக்குது இல்லையா, அதுல மந்தத்தன்மையை கொடுக்கும் சனி கூட இருக்கிறதுனால. வேற ஒன்றும் இல்லை. 8இல் பாம்பு கிரகமான கேது, சனி, செவ்வாய் இந்த மூன்று பேரும் இருந்து அந்த பெண்ணுக்கு மாங்கல்ய தோஷம் என்கிற அமைப்பை கொடுக்கிறதே ஒழிய வேற ஒன்றும் இல்லை. அடுத்து சந்திரன் விரயாதிபதி 11ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறது. இந்த ஜாதகத்துல சந்திரன் புனர்பூச நட்சத்திரம் 2ஆம் பாதம் வாங்கி நவாம்சத்துல உச்சமாகிறார். ஒரு விரையாதிபதி, ஏற்கனவே சொல்லியிருக்கோம், ஒரு விரையாதிபதி சுபக்கிரகத்தினுடைய சாரத்தில் இருந்து நவாம்ச சக்கரத்திலும் அது வலுவடைந்து புஷ்கர நவாம்சம் என்கிற சிறப்பை பெற்றிருக்கக்கூடிய இந்த ஜாதகம் விரயங்கள் ஏற்படும், சுப விரயங்களாக ஏற்படும், அசுப விரயம் ஏற்படாது. அதுதான் சந்திரனுடைய இங்க சிறப்பு. அடுத்து புதன், சுக்கிரன், ராகு. ராகு 2ஆம் இடத்தில் அமைவதும் குடும்பஸ்தானத்தில் இருப்பதும் தாமத திருமணத்தை கொடுக்கும். 2ஆம் இடத்து அதிபதியாக புதன் மிக வலிமை அடைந்ததால் தார தோஷத்தையும் கொடுக்கும். ஏன்னா இருதார அமைப்பு அப்படிங்கிற ஒரு நிலையை இங்கே கொடுத்து விடும். இருதார அமைப்பு தார தோஷம்னு சொல்லுவோம், கொடுத்து விடும். 2ஆம் இடத்து அதிபதியும் 11ஆம் இடத்து அதிபதியும் வலுக்கவே கூடாது ஒரு ஜாதகத்தில். அப்படி வலுவாக இருந்தால் தாரதோஷத்தை கொடுத்துரும். அப்ப இந்த புதன் 11க்கும் 2க்கும் அதிபதியாக வந்து சூரியனோடு சேர்ந்த சூரியனோட சேரல, அஸ்தமனம் கிடையாது. சூரியனோட சேர்ந்தா கொஞ்சம் அஸ்தமனம் ஆவதற்கு வாய்ப்பு உண்டு. இங்க அஸ்தமனம் அப்படிங்கிற நிலையெல்லாம் இல்லை. அடுத்து சுக்கிரன் நீச்சம் பெற்றிருக்கிறார் கன்னியில. கன்னியில் நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய 3க்கும் 10க்கும் அதிபதியான இந்த சுக்கிரன் உடன் இடம் கொடுத்த ராசிநாதனாக புதன் அமர்ந்து நீச்ச பங்கமாகி மிக வலுவாயிருச்சு. வலுவாயிருச்சு சார், நல்லது செய்யுமா அப்படின்னா இந்த சுக்கிரன் சந்திரனுடைய சாரத்துல தான் உட்கார்றார். அஸ்த நட்சத்திரம் 2ஆம் பாதம். இப்ப அஸ்த நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய சுக்கிரன் இங்கு நீச்சம் பெற்று நீச்ச பங்கமும் ஆகி நவாம்ச சக்கரத்திலும் ஆட்சி பெற்று சுகபோகமான வாழ்க்கையை அமையக்கூடிய ஜாதகம். என்ன செய்யணும்? இங்கு 8ல செவ்வாய் இருக்கிறது, அவ்வளவுதான். அதே மாதிரி செவ்வாய் தோஷம் உள்ள பையனாக பார்த்து திருமணம் முடிச்சா சிறப்பா இருக்கும். செவ்வாய் தோஷம் இல்லாத பையனாக முடித்தால் அவ்வளவு சிறப்பு இருக்காது. அதோடு மாங்கல்ய தோஷம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த பொண்ணுக்கு குரு 8ஆம் அதிபதியாக ஆட்சி பெற்றிருக்கிறார். இந்த பொண்ணுக்கு ஆயுள் தீர்க்கம். இப்போ வரக்கூடிய வரன் 8ஆம் பாவகமும் சனியும் மிக வலுவாக ஆயுள் தீர்க்கமாக இருக்கிறதா என்று பார்த்து செய்ய வேண்டிய விஷயம் மட்டும்தான் பண்ணணும். சரிங்களா? புரியுதா? எவ்வளவு ஈஸியா இருக்கு பார்த்தீங்களா? எல்லா கிரகத்தையும் பார்த்துட்டோம் பாருங்க. அப்போ ஒரு ஜாதகத்தை வந்து எடுக்கும்போது 9 கிரகமும் எப்படி இருக்கிறது, நட்பு பெறுகிறதா, பகை பெறுகிறதா, ஆட்சி பெறுகிறதா, உச்சம் பெறுகிறதா, இது ஒரு டாபிக். அடுத்து அந்த கிரகம் யோகாதிபதி யார் யார் பிரித்து எடுக்கணும், லக்கண அசுபர்கள் யார் யார் பிரித்து எடுக்கணும். இப்போ நம்ம சொல்லும் போதே சொன்னோம், 6க்கும் 7க்கும் அதிபதியான சனி ருணரோக சத்துருஸ்தானாதிபதி, லக்கண அசுபர் இல்லையா? அப்படிப்பட்டவர் 8இல் அமர்ந்து மாங்கல்ய தோஷத்தை கொடுக்கிறார். அதுவும் இந்த சனி செவ்வாயோடு சேர்ந்து இருந்து அந்த தோஷத்தை கொடுக்கிறார். அதுதான் இங்க மைனஸ் சொல்றோம். அதே மாதிரி 12ஆம் அதிபதியாக மட்டும் சந்திரன் 11ஆம் இடத்தில் அமர்ந்து அவர் புனர்பூச நட்சத்திரம் 3ஆம் பாதம் வாங்கினதுனால தான் அது சுபத்தன்மையாக சுப செலவாக மாறிவிடும் அப்படின்னு நம்ம சொல்றோம். இதே ஜாதகத்துக்கு பரிகாரமாக அடுத்த வீடியோ பார்க்கலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம். இது தேவகுரு ஜோதிடம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.